எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் நான் கருதுறேன். அதிகாலையில பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். மிக முக்கியமான ஒரு பயணத்துல, ஒரு டிராவல்ல, திருப்பியும் ஒரு டிராவல்ல இருக்கிறோம். இப்பயும் கேரளாவில் இருக்கிறோம். இந்த செயல் பேசும்போது இங்க இருக்கிற முக்கியமான ஒரு செயல், இங்க இருக்கிற ஒரு ஒவ்வொரு செயலையும் நம்ம வந்து பார்க்கிறோம், ஒரு செயலை வந்து அறிஞ்சுக்கிறோம். நம்ம ஒட்டுமொத்தமான நம்மளை ஃபாலோ பண்றவங்களுக்கோ, இதை கேட்கிறவங்களுக்கோ, இல்லை பின் நாட்கள்ல எப்பயோ ஒரு 10 வருஷம் கழிச்சு கூட கேட்கிறவங்களுக்கு இது எங்கேயாவது ஒரு இடத்துல இது ஒரு வழிகாட்டியாக இருக்கும், இது ஒரு நிச்சயமாக ஒரு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி பைபிள் உருவானுச்சு, எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி குரான் உருவானுச்சு, எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி கீதை உருவானுச்சுன்னு தெரியல. ஆனா கீதைக்குள்ளேயும் பைபிளுக்குள்ளேயும் குரானுக்குள்ளேயும் ஒரு உயிர் ஓட்டம் இருக்கிறது, ஒரு பிரபஞ்சத்தோட சக்தி இருக்கிறது என்பதுல மறுக்க முடியாத உண்மை. ஆனால் அதை உணரணும் அப்படிங்கறதா முக்கியமான விஷயம். நீங்க அதுல மதமா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்குள்ள ஒரு உயிர் சக்தி இருக்கிறது, நிதர்சனமான ஒரு உண்மை. அதுக்குள்ள பிரபஞ்சம் என்ற பேராற்றல் இந்த 3 செயலுக்குள்ளேயும் இருக்கிறது. 3 பிரிவுகளாக பிரிஞ்சிருக்கிறதே ஒன்று, இந்த 3க்குள்ளேயும் மிகப்பெரிய சக்தியும் மிகப்பெரிய ரகசியமும் ஒளிஞ்சிருக்கிறது. அதை கையாளுற விதம்னு இருக்கிற ஒரு யோகி பகவத்கீதை எடுத்து படிச்சானா அதோடைய புலப்படுற விஷயங்கள், அதுக்குள்ள இருக்கிற ரகசியங்களை அவனுடைய செயலிலிருந்து பார்க்கிற விதம் வேற மாதிரி இருக்கும். அதே யோகி ஒரு குரானை எடுத்து வாசிச்சானா அதோட செயலாக்கம் வேற மாதிரி ஒரு விஷயமாக இருக்கும். அதே யோகி ஒரு பைபிளை எடுத்து வாசிச்சானா அதோட செயலாக்கம் வேற மாதிரி இருக்கும். அப்ப ஒரு செயலாக்கத்தை நாம் எப்படி எடுத்து பயன்படுத்துகிறோம், யார் பயன்படுத்துகிறார், என்ன மாதிரி ஒரு செயலாக்கத்தை கையாள்வது என்பதை முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இங்க இருக்கிற பல்வேறுபட்ட தொடர்ந்து இப்போ ஒரு 3 நாட்களாக நம்ம உரை நிகழ்த்துறது என்னன்னா, எதை எப்படி நம்ம கையாள்வது, எதோடு எப்படி நம்ம பயணிப்பது, எதை எடுத்துக்கொள்வது, எதை எடுத்துக்கொள்ள கூடாது, நம்ம இயல்பாக எப்படி இருக்கிறோம், நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம், என்ன செய்ய வேண்டும் என்பதற்காக தான் இந்த உரையை தொடர்ந்து நம்ம நிகழ்த்தி கொண்டே இருக்கிறோம். இதோட பயணம், இதோட நோக்கம், இதோட செயலு, எங்களுடைய சத்சங்கம், நான் போய் கொடுக்கிற அத்தனை விஷயத்திலையும் எங்கேயோ ஒரு இடத்துல மனித சமூகம் ஏதோ ஒரு மாற்றத்துல ஒரு நிஜத்தை தெரிஞ்சு கொள்ளே ஆகணும். அதுக்காக தான் இந்த போராட்டமும் இந்த செயலும். பெரிய பெரிய துறவிகள், பெரிய பெரிய யோகிகள், பெரிய பெரிய செயலாக்கத்துல உள்ளவங்க அத்தனை பேரும் தன்னுடைய இறுதி காலம் வரைக்கும், தன்னுடைய இறுதி செயல் வரைக்கும் இந்த ஒரு செயலை பிறருக்காக படைச்சு வச்சுட்டு தான் போயிருக்காங்க. அதுக்குள்ள நீங்க இருக்கிற செயல்களை அனைத்தும் பார்த்தீங்கன்னா தெரியும். கடவுளாக மதமாக பார்ப்பதோட அந்த செயலுக்குள்ள எவ்வளவு பெரிய நல்ல செயல் இருக்கிறது, எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு செயலாக்கம் இருக்கிறது என்பதை நம்ம 100% தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதை ஈஸியாக கையாள்வதற்கும் அதை எடுத்துட்டு போறதுக்கும் ஒரு மிகப்பெரிய வலிமையாகவும் மிகப்பெரிய தன்னம்பிக்கையாகவும் நமக்கு இருக்குங்கிறது நிதர்சனமாக சத்தியமான உண்மை அது. இப்ப நம்ம மனிதனுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு இடத்துல கலங்குறோம், ஒவ்வொரு இடத்துல கஷ்டப்படுறோம், ஒவ்வொரு இடத்துல போராடுறோம். ஆனால் அந்த போராட்டத்துக்கெல்லாம் அந்த கலங்குறதுக்கெல்லாம் நமக்கு என்ன தீர்வுங்கிறத நம்மளால அறிய முடியல. அப்ப ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய ஆயுதமாக இந்த தவம் தேவைப்படும். இந்த தவம் வந்து செய்ய தொடங்குவோம், இந்த தவம் வந்து வேற ஒரு இடத்துக்குள்ள கூட்டிட்டு போவோங்கிறதான் நிதர்சனமாக நம்ம சொல்லிக்கிட்டே வர்றோம். என்னோட வாழ்க்கையில எத்தனை எத்தனை இரவுகள் நான் அழுதிருக்கிறேன், எத்தனை இரவுகள்ல நான் கடக்க முடியாம நடந்திருப்பேன், எத்தனை இரவுகளை நான் எப்படி போக்குவது என்று தெரியாம இருந்திருப்பேன். ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நிம்மதியாக தூங்க முடியுமா? தொலைபேசியை ஆஃப் பண்ணி வச்சுட்டு தூங்க முடியுமா? நமக்கு அவ்வளவு துன்பங்கள், அவ்வளவு துயரங்கள்ல, அவ்வளவு பெரிய நெருக்கடியில தொழில் சார்ந்து, குடும்பம் சார்ந்து, உறவுகள் சார்ந்து நம்ம வந்து அனுபவிச்சிருக்கிறோம். கொஞ்சம் நஞ்சம் கிடையாது அந்த துன்பங்களை, அதை வார்த்தையால சொல்ல முடியாது. அப்ப நமக்கு எந்த தீர்வுமே கண்ணுக்கு எட்டிய தூரம் நமக்கு எந்த தீர்வுமே கிடைக்கவில்லை. நம் துன்பப்பட்ட போது யாரும் பக்கத்தில் அருகில் வந்து அமர்ந்து ஒரு செயல் செய்யவில்லை. இந்த ராமகிருஷ்ணருடைய விவேகானந்தருடைய புத்தகத்தை என் வாழ்க்கையில் முதல் முறையாக ராமகிருஷ்ணரையும் விவேகானந்தரையும் எடுத்து வாசிக்க தொடங்கிய போது என் வாழ்க்கை மாறத் தொடங்கியது. மிகப்பெரிய பங்களிப்பு அந்த ராமகிருஷ்ணருக்கும் விவேகானந்தருடைய செயலாக்கத்தில் இருந்தது. அதை வாசித்து முடிக்கிற போது என் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை நான் சந்தித்தேன். இந்த தியானத்துல ஒரு நிமிஷம் கூட நான் தியானத்துல உட்கார முடியாது. ராமகிருஷ்ணனுடைய வாழ்க்கையை முடித்து படித்து முடிச்சதுக்கு அப்புறம் அந்த செயலாக்கத்தை கேட்டு முழுசாக அறிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் அந்த ஆன்லைன்ல பார்த்ததுக்கு அப்புறம் நிறைய ஆடியோகளையும் கேட்டதுக்கு அப்புறம் ரெண்டையும் கலந்து ஒரு செயல்கள் செஞ்சு கடைசியாக முடிக்கும் போது என் வாழ்க்கை மாறப்பட்டது. ஒரு நிமிடம் தியானம் பண்ண முடியாதவன் ஒரு மணி நேரம் தியானத்துல உட்கார்றதுக்கான ஒரு சூழலை உருவாக்கப்பட்டது. அப்ப அந்த செயலாக்கத்துக்குள்ள அந்த புத்தகத்துக்குள்ள சக்தி இருக்கு, செயல் இருக்குங்கிறத தாண்டி அந்த செயல் நம்மளை எப்படி வழி நடத்துனுச்சு, அதுக்குள்ள நம்ம எப்படி உள்ள போனோம், அப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னா தானாக நம்மளுடைய நாடி அதை படிக்க படிக்க அதை கேட்க கேட்க நம்மளுடைய நாடி விழிப்படைஞ்சிச்சு, நம்மளோட உள்ள இருக்கிற நரம்பு மண்டலங்கள் விழிப்படைஞ்சு அந்த ஒரு நிமிடம் கூட தியானத்துல உட்கார முடியாத ஒருத்தரை ஒரு மணி நேரம் அந்த தியானத்துல உட்கார வச்ச பங்களிப்பு இந்த புத்தகத்துக்கு உண்டு. அப்ப ஒரு செயலாக்கம் இயற்கையாக நிகழும் என்பதற்கு இதுதான் விஷயம். இதுக்குதான் போராடுறோம். ஒரு தியானத்தை இயற்கையா அதுவா உட்காரணும், நம்மளால உட்கார முடியல. அப்ப அந்த புரிதலை எப்படி எடுத்துக்கொண்டு எப்படி போகணுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதற்கப்புறம் இந்த துன்பம், இந்த துயரம், இந்த உறவினர்கள்ட்ட இருக்கிற பிரச்சனை, இது எல்லாத்தையும் இந்த தியானத்துல கடக்க கடக்க முப்பரப்புல நம்ம யாரு, நமக்கு என்ன பிரச்சனை, இந்த கடன், இந்த தொழில் ரீதியாக இருக்கிற பிரச்சனை, இந்த உறவுகள், குடும்பம், இதெல்லாம் என்னன்னு பார்க்கும்போது முப்பரப்பை நமக்கு கிளீனாக காட்டி கொடுக்கும்போது இந்த துன்பத்துக்கு இந்த துயரத்துக்கெல்லாம் காரணம் முழுக்க முழுக்க நம்ம மட்டும்தான். இந்த சமூகம் கிடையாது, உறவுகள் கிடையாது, தாய் கிடையாது, தகப்பன் கிடையாது, மனைவி கிடையாது, யார் மேலையும் பழி போட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த துன்பத்துக்கும் இந்த துயரத்துக்கும் இந்த கண்ணீருக்கும் இந்த சிரிப்புக்கும் ஒரே ஒருவன் காரணம் நாம் மட்டும்தான். இப்ப இந்த செயலிலிருந்து எப்படா விடுபடுவது என்பதும், முப்பிறப்பில் நாம் என்னென்னலாம் செய்தோம், என்ன குற்றம் செய்திருக்கிறோம், என்ன பிழை செய்திருக்கிறோம் என்பதை இந்த தியான வடிவாக நமக்கு காட்டி கொடுத்த உடனே அது தெரிந்து விட்டது. அதற்கப்புறம் இந்த தியானத்தில் உயர்ந்த இடத்துக்கு வரும்போதும் இது எப்படி நிகழ்ந்தது, ஒரு சாதாரண மனிதனுக்கு உயர்ந்த தியானம் எப்படி வந்துவிடும், இது என்ன செயல் அப்படி என்று பார்க்கும் போதும் நம் முப்பிறப்பில் இந்த தியானத்தில் ஒரு பெரிய நிலையில் ஒரு செயலாக்கத்தை செய்திருக்கிறோம் என்பதையும் இந்த தியானத்திலே காட்டி கொடுக்கப்பட்டது. அதையும் நாம் தெரிஞ்சு கொண்டோம். அந்த செயலாக்கத்திலிருந்து தான் ஒரு பெரிய செயலாக்கத்தையும் பெரிய சரித்திரத்தையும் நம்ம வந்து உருவாக்கி கொண்டாந்துருக்கோங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப ஒரு மனிதனுடைய துன்பத்துக்கு துயரத்துக்கு என்ன காரணங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு மனிதன் நிலை அடைந்ததுக்கு என்ன காரணங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு மனிதன் தியானமே பண்ண முடியாம இருந்தது என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு மனிதனுக்கு தியானம் வந்தது என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்க இதுல இருந்து பார்த்து கொள்ளுங்க, மனித சமூகத்துல மனித வாழ்க்கையில சுத்தி எவ்வளவு செயல்கள் நடந்தாலும் எவ்வளவு செயல்கள் நம்ம சுத்தி வந்தாலும் நம் தெரிந்து கொள்ள வேண்டியதை தெரிந்து கொண்டு விட்டோம்னா இந்த வாழ்க்கை பொற்காசமாக மாறிடும், பொற்காலமாக மாறிவிடும். இந்த வாழ்க்கைக்குள்ள நமக்குள்ள இருக்கிற அனைத்து செயல்களையும் களைய வேண்டும் என்றால் நமக்குள்ள ஒரு மாற்றம் நிகழ வேண்டும். நம் உணர வேண்டும். நம்மளை யார் வந்து வழி நடத்தினாலோ, நமக்கு யாரு விஷயம் சொன்னா கூட ஒரு நாள் ஒரு நாள் நமக்கு தெளிவடைந்து நம் உணர்கிற நாள் இருக்குல்ல, அந்த தருணம் இருக்குல்ல, அப்பதான் நம்ம வாழ்க்கை மாறும். அப்பதான் நம்மளுடைய வாழ்க்கையோட ஒரு செயலாக்கம் இருக்கும். ஆயிரம் ஆயிரம் பேர் புத்தர்கள் படிக்காத புத்தகம் கிடையாது, புத்தர் பார்க்காத விஷயம் கிடையாது. ஆயிரம் பேர்கள் புத்தரை வழி நடத்தினாலும் அவர்கள் தியானத்து முறைகளை சொல்லி கொடுத்தாலும் புத்தர் ஒரு நாள் உணர்ந்தார், ஞானம் என்பது என்ன, செயல் என்பது என்ன, அதோடைய பொருள் என்பது என்ன, அதோடைய ஒட்டுமொத்தமான செயலாக்கம் என்பது என்ன என்று புத்தர் ஒரு நாள் உணர்ந்தார். அந்த உணரும் போதுதான் அவருக்கு ஒட்டுமொத்தமான அந்த வெளிச்சமாக இந்த உலகத்தோட தத்துவமும் உலகத்தோட செயலும் அவருக்கு புரிஞ்சது. எல்லா செயலாக்கமும் அப்பொழுதுதான் தெளிவாக புரிந்தது. நீங்கள் அதை தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அப்பொழுது ஒரு தனி மனிதன் அந்த உணர்ற தருணம் வரைக்கும் காத்திருக்கணும். அவன் உணர்ந்தால் மட்டுமே எல்லா செயலுக்கிலிருந்தும் ஒரு தீர்வு கிடைக்கும்.
அது உணராத பட்சம் வரைக்கும் நம்ம போராடிக்கிட்டு தான் இருக்கணும். நம்ம நிச்சயமா போராடணும், நம்ம பெரும் வலிமையா போராடணும். நீங்க அதனாலதான் சொல்றேன், எப்பொழுதுமே எவ்வளவு உலகத்துல மொழி தாண்டி, மதம் தாண்டி, ஜாதி தாண்டி, எல்லாம் தாண்டி ஒரு தனி மனிதன் உணர வேண்டும். இந்த செயல் எதற்கு, இந்த பிறப்பு எதற்கு, இவ்வளவு பெரிய வேலை செய்யறோம், இவ்வளவு பெரிய விஷயம் எல்லாத்தையும் தாண்டி ஒரு மனிதன் உணர்ந்து விட்டான் என்றால் அவன் வாழ்க்கை பொற்காலம் மட்டும் இல்லைங்க, பொக்கிஷம் என்று சொல்லலாம். அவன் வாழ்ற ஒரு நிமிஷம் இருக்குல்ல, அவன் உணர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் தன்னை உணர்ந்துட்டானா அவன் ஒரே ஒரு வினாடி வாழ்ந்தா கூட அந்த வாழ்க்கை பொக்கிஷம் என்று நான் சொல்லுவேன். ஏன் என்று கேட்டால், என் வாழ்க்கையில் இந்த நிமிடம் நான் என் உடலிலிருந்து என் உயிரை பிரிச்சு எடுத்தா கூட பொக்கிஷம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நான் பார்த்துட்டேன், நான் பொக்கிஷம்பேன். அதனாலதான் என் மரணத்தை கூட கொண்டாடுவதற்கும் தழுவதற்கும் நான் தயாராக காத்து கொண்டிருக்கிறேன் என்பதற்கு உண்மையான உரை இதுதான். ஏன் என்று கேட்டால், ஒரு மனிதன் நிஜத்தை அறிந்து விட்டான் என்றால் மரணத்தை முத்தமிடுவான். ஒரு இராணுவ வீரனோ இல்ல மற்ற வீரனோ மரணத்தை முத்தமிடுவான் என்று வீரவசனமாக வீரமாக நெஞ்ச நிமித்தி பேசுவான். ஆனால் ஒரு யோகி அப்படி பேச மாட்டான். ஒரு யோகி வீரவசனம் பேச மாட்டான். ஒரு யோகி ஒரு பெரிய வெறியோட தன்னுடைய அந்த ஒரு செயலோட பேச மாட்டான். அவன் என்ன என்று கேட்டால் அவன் உணர்ந்திருப்பான். அவனுக்கு உயிர் என்றால் என்ன, உடல் என்றால் என்ன, பிறப்பு என்றால் என்ன, முப்பிறப்பு என்றால் என்ன, எல்லாத்தையும் தெரிந்திருக்கும். அதனால்தான் அவனுடைய இறுதி விஷயத்தை கூட இந்த பூலோகத்தை விட்டு அவன் உடலை விட்டு போறதை கூட முத்தமிட்டு தழுவுவான், ஒரு செயலை செய்வான், பேர் ஆனந்தத்துக்குள்ள அவன் பிரிந்து செல்வான் என்பதற்கு தான் பொருள். அதனால்தான் ஒவ்வொரு யோகியும் பிறப்பெடுத்து கஷ்டப்பட்டு வந்துட்டு அவனுடைய உடலை விடும்போது அந்த உடலை கலைச்சிட்டு போறத ரொம்ப வித்தியாசமா செய்வான். கிருஷ்ணருடைய செயலா இருக்கட்டும், ராமருடைய செயலா இருக்கட்டும், இங்க பரசுராமருடைய செயலா இருக்கட்டும், எல்லாருடைய அவதாரத்திலையும் அந்த உடலை உதறிய தருணம், அந்த வேஷத்தை கலைச்ச தருணம் ரொம்ப அற்புதமான தருணம், அதை மெய் சுளுக்க வைக்கிற தருணம். நீங்க கீதையில கிருஷ்ண பரமாத்மாவை பற்றி நீங்கள் கேட்டு வைத்திருக்கிறது வேற. உண்மையாக சொல்கிறேன், அடிநாதத்திலிருந்து சொல்கிறேன், கிருஷ்ணன் மாதிரி ஒரு யோகியை நீங்கள் உணராமல் இருக்கிறீர்கள். கிருஷ்ணனை நீங்கள் பார்க்கிற செயல், நீங்கள் கேட்கிற செயல், நீங்க படிச்சிருக்க செயல், நீங்க கேட்டு வச்சிருக்க செயல்லாம் வேற. உண்மையான கிருஷ்ணனை, உண்மையான அந்த யோகியை நீங்கள் தெரிந்து அறிந்து அந்த கீதையை உள்ள போய் நீங்க உள் சார்ந்து படிச்சிட்டீங்கன்னா அதுக்குள்ள ஒரு பரம யோகி இருக்கிறான், ஒரு உத்தமமான ஒரு யோகி இருக்கிறான். நான் கண்ட உலகத்திலே கண்ட வியர்ந்து போனதுல கிருஷ்ண பரமாத்மா. நான் கண்ட யோகியில நான் பிரமித்து போன ஒரு யோகினா கிருஷ்ண பரமாத்மா. ஏன் என்று கேட்டா, ஒரு செயலை, ஒரு ஞானத்தை, ஒரு செயலை எல்லாம் அறிந்தவன், எப்படி இருப்பான் என்பதற்கு அந்த யோகியை நீங்கள் படித்தால் தெரியும். எல்லாம் அறிந்தவனுக்கு தன்னை உணர்ந்தவன் எப்படி நடந்து கொள்வான் இந்த உலகத்துல. எல்லா அதிகாரமும் உன் கையில கொடுத்தாச்சு, ஆனா நீ எப்படி நடந்து கொள்வங்கிறதுக்கு முன் உதாரணமாக சிவனுடைய மறு வடிவமாக, சிவனுடைய தோற்றமாக பெயர்களாக மாறப்பட்டிருக்கிறது. சிவனும் கிருஷ்ணனும் ஒரே செயலாக்கம் தான். அந்த யோகியை வாழ்நாளில் ஒரு மனிதனும் படித்துவிட்டு கீதையை ஒழுங்காக படித்து விட்டான் என்றால், கீதையை ஒரு தவம் மாதிரி படித்துட்டானா வாழ்க்கையில மிஸ் பண்ணவே மாட்டான். அப்ப கிருஷ்ணன் என்று பார்க்க மாட்டான், அங்க ஒரு யோகி என்று பார்ப்பான். என் வாழ்க்கையில நான் கீதையை படித்த போது என் வாழ்நாள்ல நீங்க மறக்கவே மாட்டீங்க. ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருந்தேன். பகவத்கீதை அங்க எனக்கு தெரிந்த ஹோட்டல் அது. அந்த கீதை புத்தகத்தை என்கிட்ட கொடுங்கப்பான்னு சொன்னேன். அந்த புத்தகத்தை எடுத்துட்டு வந்து 2 பேஜ் படிச்சேன். படிச்சுட்டு அடுத்த நாள் என் கிராமத்துல ஒரு ஊரணி என்று சின்ன குளம் என்று சொல்வார்கள், குளிக்க போகும்போது 2 கருடன்கள் வந்து ஒரே நேரத்துல என்ன லெப்ட் ரைட் 2 பக்கமும் 3 வாட்டி வட்டமிட்டு விட்டு போனுச்சு. ஒரு கீதை புத்தகத்தை எடுத்துட்டு வந்து ரெண்டே ரெண்டு பேஜ், கிருஷ்ண பரமாத்மா மீது ஆணையிட்டு சொல்றேன். ஒரு கிராமங்கள்ல நான் சொல்றது ஒரு 8 வருடத்துக்கு 7 வருடத்துக்கு முன்னாடி இருக்கிற செயலை சொல்றேன். கீதையை எடுத்துட்டு வந்து ரெண்டே ரெண்டு பேஜ் படிச்சுட்டு அந்த கீதை புத்தகத்தை பத்திரமாக நான் வைத்துக் கொண்டேன். ஆனால் அடுத்த நாள் காலையில் நான் குளிக்க போகும்போது 2 கருடன் ஒரே ஒரு இந்த பக்கம் திசையிலிருந்து ஒரு கருடன், இந்த பக்கம் ஒரு திசையிலிருந்து கருடன் வந்து நேரடியாக நம்மளை சுத்தி விட்டு அந்த 2 கருடன் பறந்து போனது. அப்ப அது என்னை சுத்தியது, நான் பெரியாள் என்பதற்கு காட்டுவதற்கு அல்ல. கீதை என்பது என்ன? யாருக்கு எந்த நேரத்தில் எது கிடைக்க வேண்டுமோ அது கிடைத்தே தீர வேண்டும். அதுதான் உலக நீதி, அதுதான் உண்மை, அதுதான் சத்தியம். அந்த சத்தியத்தோடு இருக்கும் போது ஒருத்தனுக்கு ஒரு பொருள் கிடைக்குதுன்னா அப்ப இந்த பிரபஞ்சம் கொண்ட அப்படிங்கிறதுக்கு இதுதான் சாட்சி. உன்னிடம் கீதை வந்துச்சுல்ல, அந்த கீதை என்ன என்பதும் அந்த கீதையில எழுதப்பட்டிருக்க வார்த்தை எவ்வளவு சத்தியம், எவ்வளவு உண்மை, எவ்வளவு தர்மம் இருக்கு என்பதற்கு அதை அடிப்படையாக அதை காட்டுவதற்காக 2 கருடனாக நாங்கள் வந்து நிற்கிறோம். அப்ப அந்த கிருஷ்ண பரமாத்மா என்ற பரம யோகி, சுத்தமான யோகி, தவத்தில் தலை சிறந்த யோகி என்பதற்கு எப்படியாப்பட்ட ஒரு செயல் இருக்கிறது என்பதற்கு இதோட வேற என்ன சான்றிதழ் இருக்க முடியும்? கிருஷ்ண பரமாத்மா என்பவன் ஒரு இந்து மதத்துக்கான கடவுள் கிடையாது. அவன் சுத்தமான ஒரு யோகி, ஒரு மிக தலை சிறந்த யோகி என்று சொல்லக்கூடிய ஒரு யோகி. அவன் ஒருவன் போதும், இந்த உலகத்தில் எந்த மூலையில் வேணாலும் எதை வேணாலும் சாதிச்சுட்டு வந்துடலாம். என்னை பொறுத்தளவுக்கு கிருஷ்ண பரமாத்மா என்ற அந்த யோகியை நான் அந்த கீதையில் பார்த்ததுக்கு அப்புறம் இதயத்தில் கட்டி தழுவி கொண்டு என்னுடைய டிராவல் பேக்ல தொடர்ந்து நான் பயணித்த அத்தனை நாட்களுமே அந்த கீதை புத்தகம் என்னோட இருந்துச்சு. நான் கீதையை படிக்கும் போது என் வாழ்க்கை வேற, கீதையை படித்து முடித்ததுக்கு அப்புறம் என்னோட வாழ்க்கை வேற. ராமகிருஷ்ணருடைய புத்தகமும் வாழ்க்கையும் என் வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு தருணத்தை ஏற்படுத்திருச்சு. அதற்கப்புறம் என் வாழ்க்கையை மாற்றுவதற்கு மிகப்பெரிய சவாலாக இருந்ததும் மிகப்பெரிய மாற்றமாக இருந்ததும் கீதை.
அந்த கீதையை நான் ஞானமெல்லாம் அடைந்ததுக்கு அப்புறம் அந்த கீதையை பார்க்கும்போது எனக்கு வேற ஒரு செயலாக்கமாக இருந்தது. இன்னைக்கு சொல்லியிருக்கிறார், கீதை உனக்கு தேவைப்படாது, நீ எந்த செயலும் தேவைப்படாது, அதெல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய், நீ அதை வாசிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். என் போல் நீங்க நாளைக்கு ஏதாவது ஒருத்தர் வரணும் அப்படிங்கும் போது கீதையை தயவு செய்து ஒரு மதத்துக்கான செயலாக நீங்கள் பார்க்கிறீர்கள். நடுநிலையாக இருந்து ஒரு யோகியாக, அங்க மதம் இல்லை, நீங்க புரிஞ்சுக்கங்க, அங்க மதம் இல்ல, அங்க கடவுள் இல்ல, நீங்க உங்க உயிர் சம்பந்தமான செயல், உங்க உயிர் மாதிரிதான் அதுக்குள்ள இருக்கிற எழுத்து இருக்கு. அதனாலதான் நான் சொன்னேன், கீதையிலையும் உயிர் இருக்கிறது, பைபிள்லையும் உயிர் இருக்கிறது, குரான்லையும் உயிர் இருக்கிறது. உங்க உயிர் எப்படி செயலாக்கம் பண்ணுதோ அதே போல கீதையிலையும், அதே போல பைபிள்லையும், அதே போல அந்த குரான்லையும் உயிர் இருக்கிறது. அந்த உயிர் சக்தி உங்களை தட்டி எழுப்பும், உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதனாலதான் இந்த மூணு சக்திகளுமே எந்த காலகட்டத்திலையும் செயலிழக்காமல் பொலிவோட நிற்கிறது. இதனாலதான் நம்ம ஒரு பெரிய விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு செயலாக்கம் என்று நான் கருதுகிறேன். அந்த கீதையை படித்து முடித்ததுக்கு அப்புறம் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனைகளை ஏற்படுத்தியது. அந்த கீதையை நான் விடவே இல்லை. அந்த புத்தகத்தை பல நாள் வைத்துக் கொண்டு நான் தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க எத்தனை இடங்கள் டிராவல் செய்தாலும் அந்த கீதையை எடுத்துக்கொண்டே போனேன். ஒரு நாள் கூட என்னிடம் கீதை இருக்கிறது என்பதையும் நான் பிறரிடம் காட்டிக்கொள்வதோ பிறரிடம் சொல்வதோ இல்லை. ஏன் என்று கேட்டால், இந்த உலகத்தில் இருக்கின்ற எத்தனையோ துன்பங்கள், எத்தனையோ கண்ணீர்களை நான் அனுபவித்தவன். நான் என்னிடம் இருக்கிற துன்பத்தை தயவு செய்து நீங்கள் எல்லாம் அனுபவிக்கவே முடியாது. நான் அவ்வளவு பெரிய செயலாக்கத்தை கடந்து வந்தவன். நிச்சயமாக சொல்கிறேன், ஒரு மனிதனுக்கு இவ்வளவு பெரிய துயரத்தை கடக்க முடியுமா அப்படின்னா அது சவால் தான். அவ்வளவு பெரிய துயரத்தை கடந்து வருவதற்கு இந்த மாதிரி செயலெல்லாம் பெரிய பாதுகாப்பாகவும் பெரிய பொக்கிஷமாகவும் இருந்தது. ஒரு சாயந்தரம் ஆயிருச்சுன்னா எங்க போகலாம், எந்த திசையை நோக்கி போகலாம், நான் பயணத்திலே இருப்பேன். இப்போ பயணம் தான் தெரியும். நான் 10 வருடத்துக்கு முன்னாடியே பயணம் படுறவன். 21 வருடமாக ஆகிவிட்டது நான் வீட்டை விட்டு கிளம்பி வந்து. நான் சிறு வயதிலிருந்து சென்னையில் இருக்கிறது, தொழில் பண்றது, நான் பயணத்திலே இருக்கிறவன். நான் சிறு வயதிலிருந்து டிராவல்லே இருந்து பழக்கப்பட்டவன். நான் ரொம்ப காலமாக இந்த பயணத்தில் இருந்து கொண்டிருக்கிறேன். அந்த பயணங்களில் ஞானம் இல்லாதப்ப வெறுமனையாக இருப்பேன். எனக்கு பாதுகாப்பாக இருந்தது கீதை இருந்தது. எனக்கு பாதுகாப்பாக கிருஷ்ண பரமாத்மா என்ற கடவுள் இல்லை, ஒரு பரம யோகி இருந்தான், ஒரு செயலாக்கம் இருந்தான். எத்தனையோ செயல்களை நான் கடந்து வந்திருக்கிறேன். அதுக்கப்புறம் ஞானம் வந்ததுக்கு அப்புறம் எந்த செயலையும் நான் படிப்பதோ பார்ப்பதோ கேட்பதோ எல்லாம் இப்படி போற போக்குல பார்த்துட்டு அப்படியே போய்க்கொண்டே இருக்கிறேன். என்னை பொறுத்தளவுக்கும் என்னுடைய செயல், என்னுடைய பொருள், இந்த பிரபஞ்சம் எதை செய்ய சொல்கிறதோ, எதை நோக்குகிறதோ, எந்த பக்கம் கை காட்டுதோ அந்த திசையை நோக்கி போய்க்கொண்டே இருப்பேன்.
அதுதான் இதுல இருக்கிற ஒரு மிகப்பெரிய செயல். ஏதாவது ஒரு செயல்ல ஒரு தனி மனிதனுக்கு எந்த இடத்துலயாவது ஒரு இடத்தில் நான் வெளிச்சமாக கண்டிப்பாக இருந்தே தீருவேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதற்காகத்தான் இந்த செயல், இந்த செயலை போராடுகிறோம், இந்த செயலை செய்கிறோம். ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நிச்சயமாக இந்த உரைகளில், இந்த செயல்களில் அனைத்திலுமே ஒரு நிஜமும் ஒரு உயிர்த்தன்மையும் இருக்கும். ஏன் என்று கேட்டால் இது அப்பழுக்கட்டது. உள்ளிருந்து அந்த உள்ள செயலாக்கத்திலிருந்து நாடியிலிருந்து வருகிற வார்த்தைகள். இது நாவிலிருந்து வர்ற வார்த்தைகள் அல்ல, என்னுடைய இரண்டு நாடிகளிலிருந்து வர்ற வார்த்தைகள், என்னுடைய உள்ள இருக்கின்ற அந்த ஜீவனிலிருந்து வர்ற வார்த்தைகள். இதுக்குள் சத்தியமும் தர்மமும் இருக்கும் என்பதுல எந்த ஐயமும் இல்லை. இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்கும் போது உங்களுக்கு நிச்சயமாக உடலில் ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏன் என்று கேட்டால் என்னுடைய வார்த்தைக்குள் அந்த பிரபஞ்சத்துடைய செயல் இருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. அது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த போக்கையோ ஒரு செயலையோ மாத்துறதுக்கு உதவியாக இருக்கும் என்பதற்காக தான் நான் எவ்வளவு பெரிய பயணத்திலையும் எவ்வளவு பெரிய இரைச்சல் இருந்தாலும் நடுவுல நின்று பேசிக்கிட்டு இருப்பேன். நீங்க பாத்துக்கங்க. ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.